அதிகம் இல்ல தேவைக்கு அதிகமா ரசாயன பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சின கொல்லிகள் இதை எல்லாத்தையும் பயன்படுத்துறோம். இது மாதிரி பயன்படுத்தும் போது வெளிநாடுகள்ல பேன் செய்யப்பட்ட பல ரசாயன பூச்சிக்கொல்லிகள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல இன்னும் எளிமையா கிடைச்சிட்டு இருக்கு. விவசாயிகள் அதை அதிகப்படியா பயன்படுத்துறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகும்போது ஆய்வக சோதனைக்கு உட்படுத்தப்படுது. அப்படி உட்படுத்தப்படும் போது இது பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆயிடுது. இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய அதிகப்படியான ரசாயன பூச்சிக்கொல்லிகள். அதே மாதிரி நம்ம வந்து போஸ்ட் ஹார்வெஸ்ட், அதாவது பின் அதாவது அறுவடைக்கு பின் பிந்தைய தொழில்நுட்பத்தை சரியா ஃபாலோ பண்ணாம போகக்கூடிய டிரான்சிட்ல பார்த்தீங்கன்னா சில சமயம் பூச்சி நோய்கள் ஏற்பட்டுருது. டிரான்சிட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நார்மலா வந்து இது வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட இங்க இருந்து யூஎஸ்ஏ போகுது, கப்பல் மூலமா போகுது அப்படின்னா பத்துல இருந்து பதினைந்து நாள் ஆகும். அந்த பத்துல இருந்து பதினைந்து நாளுக்குள்ளார சில விதமான பூச்சிகளோ பூஞ்சினங்களோ டெவலப் ஆயிடுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்தே இருக்கணும். ஐபிஎம் அதாவது ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறை. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா மூன்று முறைங்க ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறையில. ஒண்ணு உழவியல் முறை, இன்னொன்னு கைவினை முறை, மூன்றாவது உயிரியல் கட்டுப்பாடு. உழவியல் முறை அப்படிங்கிறது தாங்க அடித்தளம். எந்த பூச்சியா இருக்கட்டும் பூஞ்சானமா இருக்கட்டும், முதல்ல வந்து உளவியல் முறையில என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம்னா உங்க எல்லாருக்குமே தெரியும் கோடை உழவு. மாந்தோப்பை பொறுத்த வரைக்கும் கோடை உழவு அப்படிங்கிறது கவாத்து பண்ணிட்டு நீங்க ஒரு தடவை கட்டாயம் நீங்க சுத்தி கொத்தி விடணும். அதை பண்றோமா? நம்ம கவாத்து பண்றதுங்கிறதே கொஞ்சம் குறைஞ்ச அளவுலதான் பண்றீங்க. இந்த கவாத்து பண்ணிட்டு சுத்தி வயலை கொத்தும் போது கொத்திட்டு வேப்பம் புண்ணாக்கு, இந்த வேப்பம் புண்ணாக்கை போடும்போது என்னாகும், பூச்சிகளோட கூட்டுப்புழுக்கள் எல்லாமே எதுல இருக்கும் அப்படின்னா மண்ணுல இருக்கும். அந்த கூட்டுப்புழுக்கள் மறுபடியும் வந்து நீங்க மண்ணை கொத்தி விடும்போது அது மேல எக்ஸ்போஸ் ஆகி ஒண்ணு பறவைகளுக்கு போயிடும் இரையா, இல்லைன்னா பாத்தீங்கன்னா சூரிய வெளிச்சத்துல இறந்து போயிடும். பாத்தீங்கன்னா சூரிய ஒளியில பட்டு நல்லா எக்ஸ்போஸ் ஆகி அதுவும் பூஞ்சின வித்துக்களும் இறந்து போயிடும். அதுக்கப்புறம் வயலை சுத்தமா வச்சுக்கிறது. வயலை எப்பயுமே அறுவடைக்கு பின்னாடி ஃபுல்லா கிளீன் பண்ணி சுத்தமா வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த கவாத்து பண்ணிட்டு விவசாயிகள் பாத்தீங்கன்னா என்ன பண்றீங்க, அப்படியே வயலை விட்டுறீங்க. கவாத்து பண்ணிட்டு இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் இந்த ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறையில நம்ம விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய முக்கிய முறைகள். நல்லா வந்து ஃபுல் மரத்தையும் கிளீன் பண்ணி விடணும். ஏன் கிளீன் பண்ணி விடணும்னா அங்கங்க வெடிப்பு இருக்குங்க. அந்த வெடிப்புகள்ல பாத்தீங்கன்னா தண்டு துளைப்பான்லாம் போயிட்டு உள்ள போய் முட்டையிட்டுரும். அது முட்டையிட்ட உடனே என்ன ஆகும், உள்ள புழுக்களாகி ஒண்ணு நம்ம வந்து மரமும் இறந்து போயிடும், இல்லைன்னா அந்தந்த கிளைகள் இறந்து போயிடும். இதை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க அறுவடைக்கு அந்த கவாத்தெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் சுத்தப்படுத்திட்டு பண்ணணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நீங்க வயல்ல வந்து கீழே உள்ள அந்த மாவு பூச்சிங்கிறது மிக பெரிய பிரச்சனையா இருக்கும். இந்த மாவு பூச்சிக்கு விவசாயிகள் அப்படியே அது எங்க வருது எப்படி வருதுன்னே அதோட இதுவே தெரியாது உங்களுக்கு, விட்டுருவீங்க.
இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதோட கூட்டு புழுக்கள் எல்லாமே மண்ணுல தான் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும், நீங்க மண்ணுல கொத்தி விடுறீங்க பாத்தீங்களா, கொத்தி விடும்போது வேப்பம் புண்ணாக்கு போடும்போது கட்டாயம் நம்ம வந்து நல்லா அடர்ந்து தண்ணி கட்டுவோம். புல்லு காஞ்ச உடனே தண்ணி கட்டுவோம். இது மாதிரி கட்டும்போது இந்த கூட்டு புழுக்களும் இறக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. முட்டைகள், அதே மாதிரி மாவு பூச்சியோட இளம் பருவம் இதுவுமே வந்து அதுல இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உளவியல் ரீதியா நம்ம பயன்படுத்தக்கூடிய முறைகள். அதே கைவினை முறை அப்படிங்கும் போது இது எல்லாமே எல்லா பயிருக்கும் பேசிக்கா ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்புல உள்ள முறைகள். கைவினை முறைகள் அப்படிங்கும் போது உங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த ச-, அந்த சிகப்பு எறும்பால பாத்தீங்கன்னா மேல கூடு இருக்கும். அதை எல்லாத்தையுமே வந்து நீங்க கையால முடிஞ்ச அளவு அறுத்து விட்டு எரிச்சு விடணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இலைப்பின்னும் புழுக்கள் இருக்கும், அதுவும் பாத்தீங்கன்னா கையால எரி-, ப-, ப-, எடுத்து விட்டு பறிச்சு விட்டு எரிக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் கைவினை முறையில பண்ணணும். அதுக்கப்புறம் உயிரியல் கட்டுப்பாடு அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியும். உயிரியல் கட்டுப்பாட்டுல பாத்தீங்கன்னா Trichoderma viride, Pseudomonas, Beauveria bassiana, Verticillium lecanii, அதே மாதிரி மெட்டாரைசியம் அனிசோப்ளே, இது எல்லாமே பாத்தீங்கன்னா பூச்சி நோய்களுக்காக உள்ள ஒரு உயிரிகள். இதை எல்லாமே ஏன்னா நம்ம வந்து நம்மளோட முக்கிய நோக்கமே ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை உற்பத்தி பண்றது. அப்ப அதுல வந்து நீங்க அதிகப்படியான ரசாயன பூச்சிக்கொல்லிகளையோ பூஞ்சின கொல்லிகளையோ என்ன பண்ணிடணும், தவிர்த்திடணும். தவிர்க்கணும் அப்படிங்கும்போது இந்த ஆல்டர்னேட் முறைக்கு மாறணும். என்னென்ன உயிரியல் பூச்சிக்கொல்லி, பூஞ்சின கொல்லி, அதுக்கப்புறம் முட்டை ஒட்டுண்ணி குளவிகள், அதுக்கப்புறம் இயற்கையிலேயே வயல்ல பாத்தீங்கன்னா நன்மை செய்யும் பூச்சிகளை அதிகப்படுத்துறது போன்ற முறைகள் மூலமா நம்ம வந்து கூடுமான வரைக்கும் ரசாயன பூச்சிக்கொல்லிகளையும் பூஞ்சின கொல்லிகளையும் தவிர்த்தரலாம். இதுல பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம நம்ம வந்து அதிகப்படியான உரம் பயன்பாடும் பயன்படுத்துறோம். உரம் அப்படிங்கும்போது அதிகமா பாத்தீங்கன்னா நம்ம எல்லா உரங்களும் பயன்படுத்துறோம். மாவுக்கு வந்து சரியான அளவுல உரமிடுறது ரொம்ப முக்கியம். அதிகமும் வேண்டாம், குறைச்சலும் வேண்டாம். இன்னொன்னு என்னன்னா இப்ப வந்து பொட்டாஷ்லாம் ரொம்ப விலை அதிகமாயிருச்சு அப்படிங்கிறோம். இந்த உரச்செலவையும் குறைக்கணும், அதையும் இயற்கை முறையில பயன்படுத்தணும்னா உங்களுக்கு அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, அதே மாதிரி திரவ பொட்டாஷ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியும் இல்லையா? உங்களுக்கு ஒவ்வொரு தடவை லோன் வாங்கும் போதும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்ன கொடுக்குறாங்க? திரவ பொட்டாஷ் கொடுக்குறாங்க, அசோஸ்பைரில்லம் கொடுக்குறாங்க, பாஸ்போ பாக்டீரியா கொடுக்குறாங்க. அசோஸ்பைரில்லம் எதுக்கு பயன்படுத்துறோம், எதற்காக உங்களுக்கு கொடுக்குறாங்க, அது என்ன சத்தை கொடுக்கும் பயிருக்கு? ஆ? தலைச்சத்து. அது வந்து காத்துல கிடைக்கக்கூடிய இயற்கையாவே காத்துல தலைச்சத்து க-, தலை, தலைச்சத்து இருக்கு. அதை பயிருக்கு கிடைக்கிற மாதிரி கிரகிச்சு கொடுக்குற வேலையை இந்த அசோஸ்பைரில்லம் பாக்குது. இதோட விலை பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஒரு பாட்டில் ஒரு லிட்டர் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தராங்க. ஆனா அதை நீங்க பயன்படுத்துறீங்களா?
பயன்படுத்துறதே கிடையாது. அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னா பாஸ்போ பாக்டீரியா. இந்த பாஸ்போ பாக்டீரியா அப்படிங்கிறது நம்ம மண்ணுல அதாவது சூப்பர், அதாவது பாஸ்பரஸ் வந்து கரையாத நிலையில இருக்கும். இதை வந்து கரைஞ்ச நிலைக்கு எடுத்து கொடுக்கறது தான் அந்த பாஸ்போ பாக்டீரியாவோட வேலை. இதுவும் ஒரு நுண்ணுயிரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த திரவ பொட்டாஷ். இப்ப எல்லாருமே பொட்டாஷ் வந்து அதிகப்படியா விலை ஏறிடுச்சு ஏறிடுச்சுன்னு சொல்றோம். இந்த இந்த திரவ பொட்டாஷ் நீங்க பயன்படுத்தும் போதுமா என்ன ஆகும், மண்ணில இருக்கக்கூடிய சாம்பல் சத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை பண்ணுது. அதனால இது எல்லாமே இயற்கை முறைகள். இதையெல்லாம் நீங்க பயன்படுத்தும் போது என்னாகும் அப்படின்னா உங்க பயிருக்கு, அதாவது நீங்க உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் பாத்தீங்கன்னா கீப்பிங் குவாலிட்டி, அதாவது இப்ப ம-, சொல்றாங்க இல்லையா, அறுவடைக்கு பிந்தைய தொழில்நுட்பத்துல நீங்க வந்து ரசாயனத்தை பயன்படுத்துனீங்கன்னா பத்து நாள்ல வந்து அழுகி போற பொருள் எக்ஸ்ட்ரா பத்து நாள் வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க வந்து முழுக்க முழுக்க இயற்கையில பயன்படுத்தும் போது இதற்கு விலையும் வந்து இன்னும் ஒரு இருபது ரூபாய் கூடுதலா வச்சு விற்கலாம். நீங்க தைரியமா சொல்லலாம். நீங்க எந்த லேப்ல வேணா செக் பண்ணிக்கோங்க, இதுல எந்த ரசாயன பூச்சிக்கொல்லிகளும் பூஞ்சின கொல்லிகளும் பயன்படுத்தல. இதுக்கு மாற்று முறையா என்னென்ன பயன்படுத்தணுங்கிறத நீங்களே அட்டவணைப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை இது வந்து எல்லா பயிருக்கும் பொதுவானதுங்க. இயற்கை பூச்சன கொல்லி, இந்த அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, திரவ பொட்டாஷ் உபயோகம், இது எல்லாமே எல்லா பயிருக்கும் எல்லாருக்கும் பொதுமையா பொதுவானது. இப்ப மாவை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பூச்சி உங்களுக்கு ஏற்றுமதி தரத்துல உங்களை பாதிப்பு ஏற்படுத்துது அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்லைட், இந்த பழ ஈ.